யார் எடுத்தாலும் நீ யாரு நீ யாரு தெரிஞ்சவனாங்க வாரான். நீ படிச்சுட்டு எப்படி வந்த மயிறு? இல்ல, இது தெரிஞ்சவனா வாரான். தூரப்பட்ட மனுஷன் தெரியாது.
வார வாரம்.
பொம்பளை பூரா சேலையை சுத்தி அவனை வீசி கொல்லுங்க. அவன் பயங்கரமான ஆள் பலமான்னு பார்க்க அவனை வச்சு நான் ஒரு போறேன்.
வந்து அப்போ அங்கே நின்று கொண்டு போய் இறக்கிறதுக்கு அப்போ அவங்க என்ன இது?
எல்லா பக்கமும் போயாச்சு.
இன்னைக்கு எங்களுக்கு வேலையே கிடையாம இருக்கோம்.
சரி சார், கொஞ்சம் எங்களுக்கு சுத்தமல்லியில கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரெண்டு நாளா ராத்திரி நேற்று நைட்லாம் தூக்கமே கிடையாது.
நீங்க டாஸ்மாக் முறையில சொல்லலாம்ல, சுத்தமல்லியில சொல்லுங்க, இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுங்க.
அங்கனே தான் இருந்திருக்கோம் நாங்க.
உ- உடனே அவங்க போன அடுத்த நிமிஷம் அவங்க வராங்க.
மணி நாலு மணி நாலரை வரை நாங்கள் அங்கனே தான் உட்காந்துருக்கோம்.
ஆமா, சுத்தமல்லி போலீஸ்ல சொல்லுங்க.
ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க.
வந்து வந்து எங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது.
அவங்க கிட்ட நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம்.
அப்படித்தான் வரும். என்ன அடிச்சு வச்சாச்சுன்னு அவங்களுக்கு என்ன உக்குமதம் கொடுத்துருக்காங்க? என்ன அப்ப அவங்க என்ன பண்ணுதாங்களா?
அவங்க சொல்லுதாங்களா வரத்தான் செய்யும்னு, வரத்தான் செய்யும்னு போலீஸ்காரங்க சொல்லுதாங்க.
அவங்க சொல்லுதாங்க வரத்தான் செய்யும், உங்களால முடிஞ்சதை பாத்துக்காங்க. போலீஸ் சொல்லுற அளவுல என்ன இருக்கு? போலீஸுக்கும் மதுக்கடைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு தான் கேட்கேன்.
அவங்களே போட்டு காட்டுதாங்க எல்லாம் பேசுறோம்.
எல்லாருக்கும் குடும்பம் தான் இருக்கு. எந்த
நாளைக்கு பார்த்து எப்படி இருக்கியா?
நீ வச்சுக்கோ, நானும் வச்சுக்கிட்டு நம்ம தான் போராட்டம் பண்ண போனதுக்கு
வாழ காணும்.
சார் எடுங்க சார்.
ஆமா.
யாராவது ஒரு ஆள் போடுங்க.
கொண்டாங்க கொண்டாங்க, நான் போடுறேன்.
போடுங்க எல்லாரும். போட்டு இங்கே கொடுத்துருவோம். உள்ள ஒரு ஜெராக்ஸ் வச்சிருக்கீங்களா இதுல?
சார் நாங்கள் கையெழுத்து போட கொடுத்தா எங்களுக்கு வேலி சார் கூட.
சார் தயவு செய்து எப்படியாச்சும் எங்களுக்கு டாஸ்மார்க் மட்டும் வரவே கூடாது சார்.
போடுங்க, டக்குன்னு போடுறது போதுமா
இன்னைக்கு வரலன்னு சொல்லிருக்கீங்க, இனிமேல் வந்தாலும் நீங்க எதுவும் கொடுக்க
சார்? நாங்க ஒரு எங்களுக்கு ஒரு
இனிமேல் வராத அளவுல நீங்க தான் சார் எங்களுக்கு முடிவெடுத்து
நீங்க அனுமதி கொடுக்க
பத்து மணிக்கு கூட
தரணும்.
கூடாது சார்.
ஒரு வேல்சன் இருந்தா நீங்க சொல்லிருங்க.
இவ்வளவு மக்கள் வந்திருக்கோம்.
இந்த ஏரியால மறிச்சாதான் ஒரு பிரச்சனை தீர்மானம் ஆகும்.
அன்னைக்கு ஆசிரியர் அலுவலகத்துக்கு ரெண்டு பேரும்
என்ன சார்? ஆ ஆ சரி.
எப்படி நீங்க
அங்க போய் எடுங்க. ஏன் அங்கிட்டு போய் ஒருத்தி எடுங்க.
என்ன அங்க போய்.